ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய குபேர பகவானின் வழிபாடை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். உலகில் பணக்கார கடவுள்னா திருப்பதின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த திருப்பதி ஏழு மலையானுக்கே கடன் கொடுத்து உதவியர் தான் குபேர பகவான். இவரை வழிபடுபவர்களின் வாழ்க்கை செல்வம், மகிழ்ச்சி, வளர்ச்சி ஆகியவற்றிற்கு குறைவு என்பதே இருக்காது. குபேரரின் அருளை பெறுவதற்கு நாம் வியாழக்கிழமை மிக மிக ஏற்ற நாளாகும். வியாழக்கிழமையில் குபேரரை எந்த நேரத்தில் எந்த முறையில் வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? குபேர வழிபாடு மிக விரைவாக பலன் தரக்கூடிய வழிபாடு. செல்வத்தின் அதிபதியாக திகழும் குபேரனை வழிபடுவதற்கு ஏற்ற நாள் வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமையில் எப்படி mahalaxmi தாயாரை வேண்டி வழிபாடு செய்கிறோமோ அதே போல வியாழக்கிழமையில் குபேர பகவானை வழிபாடு செய்வது சிறப்பு. kuberar செல்வத்தின் கடவுள் என்பதால் அவரை வழிபடுவதன் மூலம் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. குபேரரை அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதும் மகாலட்சுமியுடன் சேர்த்து வழிபடுவதும் குபேரரின் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி நமக்கு அவரது அருளை பெற்றுத்தரும். வியாழக்கிழமை அன்று காலையில் குளித்து முடித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். வாசல் நிலைப்படிக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பின்னர் வழக்கம் போல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் kuberar படத்திற்கு முன் குபேர விளக்கோ அல்லது மண் அகல் விளக்கோ அல்லது பித்தளை விளக்கோ ஏற்றலாம். தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். மகாலட்சுமியை போல் குபேரனுக்கும் நெல்லிக்காய் கடைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. குபேரருக்கு மிகவும் பிடித்தமான நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு அவல் ரொம்ப பிடிக்கும். அவல்ல சிறிதளவு பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து நம்ம குபேரருக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். குபேரரின் அருள் கிடைத்தால் நம்முடைய குடும்பத்தில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். வீட்டில் குபேர விளக்கு இருந்தால் அதை வியாழக்கிழமைகளில் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. விளக்கு ஏற்றும் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றலாம். அந்த எண்ணெயில் இரண்டு கற்கண்டுகளை சேர்த்து விளக்கு ஏற்றுவது இன்னும் மிகவும் சிறப்பு. குபேரனுக்கு மிகவும் பிடித்தமானது சில்லறை நாணயங்கள். அதனால் kuberar சிலை இருந்தால் சில்லறைகளை பரப்பி வைத்து அதன் மீது குபேரரின் சிலையை வைக்கலாம். அல்லது ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து அதன் மீது குபேர விளக்கை வைத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதே போல ஒரே மாதிரியான நாணயங்களை வைத்து குபேரருக்கு அர்ச்சனை செய்வது மிக மிக நல்லது. இப்படி அர்ச்சனை செய்த நாணயங்களை வேறு எதற்கும் பயன்படுத்தாமல் வியாபாரம் செய்யும் இடங்கள், பணம் வைக்கும் இடங்கள் வைத்தாலே படிப்படியாக செல்வ நிலை உயர்ந்து கொண்டே இருக்கும். குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டு விளக்கு ஏற்றினால் இன்னும் மிக நல்லது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள் நம்முடைய வீட்டு நிலை வாசற்படியில் வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கு ஏற்றி வர வேண்டும். வீட்டில் எப்பொழுதும் செல்வம் குறையாமல் பெருகிக் கொண்டே இருக்கும்.
வடக்கு திசையானது குபேரனுக்காக இருப்பதால் வீடுகளில் பணம் அல்லது நகைகள் வைக்கும் பெட்டி அல்லது பீரோ வடக்கு திசை பார்த்து திறப்பது போல இருக்க வேண்டும். குபேரரின் திசையான வடக்கு திசையில் குபேர சிலையை வைத்து வழிபடுவது மென்மேலும் செல்வம் சேர வழிவகுக்கும். குபேர வழிபாட்டின் பலன்களை பற்றி நம்ம இப்ப பார்க்கலாம். குபேரரை அவருக்குரிய வியாழக்கிழமையில் அவருக்கு விருப்பமான முறையில் வழிபடுவதால் செல்வம் பெருகும். கடன் பிரச்சனை இருப்பவர்களுக்கு குபேரரை வழிபட்டால் கடன் பிரச்சனை தீர்ந்து நிம்மதியாக இருப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க குபேர வழிபாடு ரொம்ப உதவியாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு நிலைவதற்கு குபேர வழிபாடு மிகவும் சிறந்தது. நமக்கு நோய் நொடிகள் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை குபேர வழிபாடு வழங்கும். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல குபேரரை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், குபேரனுக்கு விருப்பமான விஷயங்கள் என்ன, குபேரரை வழிபடுவதற்கான நேரம், குபேரனுக்கு பிடித்த நெய்வேத்தியம், குபேரரை வழிபட்டால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவுல தெளிவா பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.